ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. முக்கியமாக இந்த பதிவோட கடைசி 2 நிமிடம் கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கோங்க. நிச்சயமாக உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறி சாய்க்கு நன்றி சொல்லுவீங்க. அதனால் பதிவை முழுவதுமாக பாருங்கள். இந்த வீடியோவோட கடைசி 2 நிமிடத்தில் நீங்களும் எங்களோட சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபடுங்க. ஓம் சாய்ராம். சரி வாங்க, இன்றைக்கி பதிவை வந்து பார்க்கலாம். நம்ம சாய்கிட்ட நம்ம வந்து சாய்கிட்ட பிரார்த்தனை செய்யும்போது முக்கியமாக நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நிறைய பதிவுகள் வந்து பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கோம். புதிதாக இணைந்திருக்கும் சாய் சொந்தங்களுக்காக தான் இது வந்து முக்கியமாக, புதிதாக இணைந்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்காக நம்ம சாய்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்யும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, முக்கியமாக சாய்கிட்ட முதல்ல நன்றி சொல்லணும். நன்றியோடு தான் எல்லாத்தையும் நம்ம வந்து பிரார்த்தனையாக வந்து கொண்டுட்டு போகணும். அதுலேயும் முதல் நன்றி எதற்காக அப்படின்னா, சாயி என்ன உங்களோட குழந்தையாக ஏற்றுக்கொண்டதற்கு மிகப்பெரிய நன்றி சாயி. என்னை உங்களோட குழந்தையாக ஏற்றுக்கொண்டதற்கு மிகப்பெரிய நன்றி சாயின்னு முதல்ல நம்ம அதற்காக நன்றி சொல்லணும். ஆத்மார்த்தமாக சொல்லணும், உணர்வுபூர்வமாக. சாயி, எவ்வளோ பேர் இருக்காங்க இந்த உலகத்தில், ஆனால் என்னை வந்து ஏற்றுக்கிட்டீங்க, இந்த பாவியை ஏற்றுக்கிட்டீங்க. எவ்வளோ தவறுகள் செய்திருக்கிறேன், இந்த மூடனை, இந்த அறியாதவனை, இந்த அறிவில்லாதவனை என்னை உங்களோட குழந்தையை ஏற்றுக்கிட்டு இந்த கலியுகத்தில் எவ்வளோ கஷ்டங்களை தாங்கி கொண்டு துரோகங்களையும் வலிகளையும் பொறுத்து கொண்டு இந்த தீர்க்க முடியாத சோதனையிலிருந்து மீண்டு வருவதற்கு உதவி செய்து கொண்டும் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சாயி அப்படின்னு நம்ம நன்றியை சொல்லிட்டு தான் நம்மளோட பிரார்த்தனையை ஆரம்பிக்கிறோம். அப்படி ஆரம்பித்ததற்கு அப்புறமாகவும் நமக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுப்பதற்காக நன்றி சொல்லணும். அதாவது சாய்கிட்ட எனக்கு இது வேணும் சாயி, அது வேணும் சாயி, இதை செய்து கொடுங்க சாயின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணுவதை காட்டிலும், இதை எனக்கு செய்து கொடுக்க போகிறீங்க சாயி, அதற்காக நன்றி சாயி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அது பாசிட்டிவ் எனர்ஜி வந்து க்ரியேட் ஆகும். அதாவது நம்ம நன்றி சொல்கிறோம்னா என்ன, கண்டிப்பாக அது நடக்க போகுது அப்படின்னு நம்ம வந்து ஆத்மார்த்தமாக நம்புகிறோம். அதனால தான் நன்றி சொல்கிறோம். அப்போனா அது நடந்துடுங்கிற நம்பிக்கை நமக்குள்ளே வந்துடும். நம்ம மனசு, அதாவது நம்ம நல்லது நினைக்க ஆரம்பிச்சிட்டாலே என்ன, கண்டிப்பாக நல்லது நடந்துடும். மிச்சத்தை அவர் பார்த்துக்குவார். ஏன்னா நம்ம அவருக்கு தான் நன்றி சொல்லிட்டோமே, அப்போ அவர் செய்து கொடுத்து தானே ஆகணும், கண்டிப்பாக செய்து கொடுத்துருவார். இப்போ நீங்கள் உங்களோட தேவைகளுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு சாயி, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். கடன் தொல்லையால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன். இந்த கடனை அடைப்பதற்கு நீங்கள் வந்து உதவி செய்ய போகிறீங்க சாயி, அதற்காக நன்றி சாயி. என்னோடய பொருளாதார தேவையை பூர்த்தி செய்து தர போகிறீங்க சாயி, அதற்காக நன்றி சாயி. எனக்கு இந்த வேலையை வாங்கி கொடுக்க போகிறீங்க சாயி, அதற்காக நன்றி சாயி. என்னோடய மகனுக்கும் மகளுக்கும் அவங்க எதிர்பார்க்குற அந்த வாழ்க்கையை அமைத்து கொடுக்க போகிறீங்க சாயி, நல்ல வேலையை அமைச்சு கொடுக்க போகிறீங்க, அதற்காக நன்றி சாயி. எனக்கு மனதுக்கு பிடித்த மாதிரி வரனை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு மனதுக்கு பிடித்தவரோட என்னோடய திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் சாயி. அந்த திருமணத்தை நடத்தி கொடுப்பதற்காக நன்றி சாயி. உங்களுக்கு என்னோடய குழந்தைக்கும் என்னோடய மகனுக்கு என்னோடய மகளுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் நடக்காமல் இருக்குது, அவங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுங்க, அதற்காக உங்களுக்கு வந்து நன்றி சாயி. அமைத்து கொடுக்க போவதற்காக நன்றி சாயி. இது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாமல் பிரார்த்தனை பண்ணுறவங்க கூட எதிர்காலத்தில் உங்களுக்கு வந்து நிச்சயமாக அந்த குழந்தை பிறக்கும். அந்த நம்பிக்கையோடு சாய்க்கு வந்து நன்றி சொல்லுங்கள். சாயி, இவ்வளவு நாளாக நாங்கள் வந்து குழந்தை பிறக்கும் நம்பிக்கிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கையை நீங்கள் வந்து உண்மையாக்கி தர போகிறீங்க. கூடிய சீக்கிரமே எங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு நாங்கள் உங்கள் கோவிலுக்கு வரப்போகிறோம் சாயி, அதற்காக நன்றி சாயி. இது மட்டும் இல்லாமல் மருத்துவராக இருந்து செயல்பட்டுட்ருக்கீங்க சாயி. எத்தனையோ பேரோட வாழ்க்கையில் நீங்கள் அதிசயம் நடத்தியிருக்கீங்க. எத்தனையோ பேருக்கு நீங்கள் வந்து வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க. இருக்கும் தருவாயில் இருந்த எத்தனையோ பேரை காப்பாற்றிருக்கீங்க. மீண்டும் அவங்களோட குடும்பத்தோடு சேர்ந்து வாழ வச்சுருக்கீங்க. ஏன் மரணித்தவர்களுக்கு கூட மீண்டும் உயிரை கொடுத்து அவங்களுக்கு வந்து நீங்கள் அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கீங்க. இந்த மாதிரி பற்பல அற்புதங்களை நீங்கள் நடத்த போகிறீங்க. அதே மாதிரி எங்களையும் இந்த நோய்வாயிலிருந்து காப்பாற்ற போகிறீங்க. என்னோடய குழந்தை உடல்நிலை சரியில்லாமல் இருக்கா, என்னோடய மகள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கா, என்னோடய மகன் எனக்கு என்னோடய குடும்பத்துக்கு மருத்துவராக இருந்து செயல்பட்டு நாங்கள் முழுவதுமாக நல்ல உடல்நிலையோடு எங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து பழைய மாதிரி நாங்கள் சந்தோஷமாக வாழ போகிறோம். உங்களோட கோவிலுக்கு வரப்போகிறோம் சாயி. இது எல்லாத்துக்கும் நன்றி சாயி. நான் யார் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேனோ, யார் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறேனோ அவங்களே என்னோடய அன்பை புரிந்து கொள்ளாமல் வாழ்ந்துட்டுருக்காங்க சாயி. அவங்களோட மனநிலையை மாற்றுவதற்கான சூழ்நிலையை அமைத்து கொடுக்க போகிறீங்க சாயி, அதற்காக நன்றி சாயி. மீண்டும் ஒரு புதிய வாய்ப்பை எனக்கு வந்து கொடுக்க போகிறீங்க. நான் செய்த தவறுகளிலிருந்து மீண்டும் வந்து புதிய வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை எனக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறீங்க. என்னோடய எதிர்காலத்தை அமைத்து கொடுக்க போகிறீங்க. என் குடும்பத்துக்கும் எனக்கும் பாதுகாப்பாக இருந்து வழி நடத்தி கொண்டுட்டு போக போகிறீங்க சாயி. இது எல்லாத்துக்கும் நன்றி சாயி. முக்கியமாக என்ன உங்களோட குழந்தையாக ஏற்றுக்கொண்டதற்கு மிகப்பெரிய நன்றி சாயின்னு அவருக்கு நன்றி சொல்லி உங்களோட பிரார்த்தனையை ஆரம்பிங்க. பிரார்த்தனை செய்யுங்க.
நிச்சயமாக உங்களோட பிரார்த்தனை நிறைவேறும். இந்த மாதிரி பிரார்த்தனை செய்துட்டு உங்களோட பிரார்த்தனை நிறைவேறி நிச்சயமாக ஒரு நாள் இந்த பதிவை தேடி வந்து, ஆமாம் நான் இந்த மாதிரி பிரார்த்தனை செய்தேன், என்னோடய பிரார்த்தனை நிறைவேறிடுச்சு நீங்கள் நிச்சயமாக சொல்லுவீங்க. உங்களோட வாழ்க்கை சாய் நடத்திய லீலைகளுக்கு ஒரு சாட்சியாக அமையும். அந்த நம்பிக்கையோட இப்போ கடைசி 2 நிமிடங்கள் உங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்துக்காகவும் 2 நிமிடங்கள் இந்த பதிவை நான் பேசாமல் இருப்பேன். இப்போ அடுத்த 2 நிமிடங்கள் நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்க. இப்போ இந்த வீடியோவில் தெரியுறால நம்மளோட சாய் அவர்கிட்ட உங்களோட பிரார்த்தனையை வைங்க. முக்கியமாக நன்றியோடு கூடிய பிரார்த்தனையை அதை செய்யுங்க. நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை செய்துக்கோங்க. உங்களுக்காகவும் இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, பிரார்த்தனை பண்ண போகிறீங்களோ, அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். அந்த நம்பிக்கையோட இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம சாய்கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. கேட்பதோடு மட்டும் இல்லாமல் அதை நடத்தி கொடுப்பதற்காக நன்றின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களோட பிரார்த்தனை நிறைவேறும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.